வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போகிறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறது மல்மல் காட்டன் saree தான். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தெரியும். இதில் நிறைய டிசைன் இருக்குது, அதே மாதிரி நிறைய கலர் இருக்குது. இதில் கொடுத்துருக்க கலர் எல்லாமே வந்து டார்க் கலரும் இருக்கும், லைட் கலரும் இருக்கும். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பல்லு தெரிஞ்சிருக்கும், பார்டர் தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி இதில் என்ன ப்ளவுஸ் வரும் அப்படிங்கிறதையும் அதில் வந்து வேர் பண்ணி காட்டியிருப்பாங்க. அதுக்கு மே ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸாக தான் இருக்கும். நீங்கள் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். அதோட ப்ளவுஸோட லென்த் பார்த்தீங்கன்னா eighty centimetre to ninety centimetre இருக்கும். சாரியோட வித்துக்கே வந்து இந்த ப்ளவுஸும் இருக்கும். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்குது. இந்த மல்மல் காட்டன் வந்து ஒன் டுவெண்ட்டி கவுண்ட் சாரீ தான். அதனால ரொம்ப சாஃப்டாக அண்ட் ஸ்மூத்தாக வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இது வந்து வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய சாரீ தான். இது எல்லா ஏஜில் இருக்கிறவங்களும் தாராளமாக கட்டிக்கலாம். இப்போ வயசானவங்களுக்கு தகுந்த மாதிரியான பிளேன் சாரீஸ் வரும், அதுவும் வாங்கிக்கலாம். இல்லை யங் கேர்ள்ஸுக்கு தேவையான அளவுக்கு நல்ல டிசைன், பூ போடுற டிசைன் அந்த மாதிரி வரும், அதுவும் வாங்கிக்கலாம். கொஞ்சம் மிடில் ஏஜ்ல இருக்கவங்க, வேலைக்கு போறவங்க வேர் பண்ணிட்டு போற மாதிரியான சாரியும் வரும். இதுல வந்து நிறைய கலர் இருக்கிறதுனால நீங்க உங்களுக்கு எவ்வளவு சாரினாலும் வாங்கிக்க முடியும். அதே மாதிரி டிசைனும் நிறைய வரும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைனா இருக்கும். அதனால நீங்க இந்த இதுல நிறைய சாரியை வாங்கி வச்சுட்டு நீங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியான சாரி கட்டிட்டு போக முடியும். இப்ப வேலைக்கு போறவங்க, ஒரு டீச்சரா இருக்காங்க, இல்ல ஒரு ஆபீஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப நேரம் உட்கார்ந்து வேலை பார்க்கணும், அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இது ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்குற சாரி. இதோட இதை மெயின்டைன் பண்றதுமே ரொம்ப ஈஸி. இப்போ வேலைக்கு போறவங்க வந்து அதை வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்து அயன் பண்ணி கட்டும்போது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். நார்மலா காட்டன் சாரி வந்து கொஞ்சம் ஸ்டார்ச் போட்டு நம்ம அயன் பண்ணி கட்டுவோம். இந்த சாரி இந்த சாரி நீங்க ஸ்டார்ச் போட்டும் கட்டிக்கலாம், ஸ்டார்ச் இல்லாம கூட கட்டிக்கலாம். இது வந்து மெயின்டைன் பண்றது ரொம்ப ஈஸி. இது நீங்க ஈவினிங் வந்துட்டு கூட லைட்டா வாஷ் பண்ணிட்டு நல்லா அலசி காய போட்டு எடுத்து யூஸ் பண்ண முடியும். அதனால இந்த சாரி வந்து உங்களுக்கு வேலைக்கு போறவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு மெயின்டெனன்ஸும் சரி, அவங்க ஃபீலும் கொடுக்கக்கூடிய சாரீ. இது ரெகுலர் வேருக்கு நீங்க யூஸ் பண்ணலாம், தாராளமா இந்த சாரீ வாங்கி யூஸ் பண்ணலாம். ஏன்னா இதுல நிறைய டிசைன் இருக்கு அப்படிங்கிறதுனால நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சாரீ புதுசு புதுசா கட்டிக்க முடியும். நீங்க கலர் பாத்தீங்கன்னாலே தெரியும், நல்லா வைப்ரண்ட் கலரும் இருக்கும், டார்க் கலரும் இருக்கும், மைல்டு கலரும் இருக்கும். அது உங்களுக்கு எந்த மாதிரி கலர் பிடிச்சிருக்குது அப்படிங்கிறத நீங்க வந்து சூஸ் பண்ணிட்டு வாங்கிக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்துட்டு இதுல ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ, அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம்.
நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து அஞ்சு நான் அஞ்சுலேருந்து ஆறு நாளைக்குள்ள சாரீ உங்கள் கைக்கு வரும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். பேக்கேஜ் ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதனால நீங்கள் வீடியோ எடுத்து வச்சுக்கிறது நல்லது. உங்களுக்கு சப்போஸ் இதில் என்ன கலர் வேணும் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் சாரீ வந்ததுக்கப்புறம் எனக்கு கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கலன்னு சொல்லிட்டு ரீப்ளேஸ் பண்ண கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அதனால ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களோட கலரும் டிசைனையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் போட்டுக்கோங்க. டெய்லி அப்டேட் வேணும், என்னெல்லாம் சாரீ வருது, அது என்ன மாதிரி டிசைன்ல இருக்கு, அதோட ரேட்டு என்ன, என்ன மெட்டீரியல்ல கிடைக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். மற்றவங்களுக்குள்ளது நமக்குள்ளதும் கம்பேர் பண்ணி நீங்கள் வாங்கணும்னாலும் டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாட்டு டெய்லி அப்டேட் வந்துட்டு இருக்கும். நான் என்னென்ன சாரீலாம் போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சுட்டீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வரும். நான் என்ன மாதிரியான வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மள்ட்ட மெயினாக சேல் ஆகிறது இந்த மல்மல் காட்டன் தான். ஏன்னா இது ஒரு இது வந்து ஏஜ் ஆனவங்களும் ஒரு சிக்ஸ்டி அந்த மாதிரி சிக்ஸ்டி ப்ளஸ் ஏஜ்ல இருக்கிறவங்களும் தாராளமாக வாங்கி கட்டிக்கிறாங்க. ஏன்னா ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், அந்த மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்கும். பியூர் காட்டன் அப்படிங்கிறதுனால நல்லா வேர்வையே உறிஞ்சிக்கும். இது சம்மரில் வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்காக சம்மரில் தான் வேர் பண்ணணுமா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் எனி டைம் எப்போனாலும் வேர் பண்ணிக்க முடியும். வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதுனால வாஷ் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி. ஏன்னா நம்ம நார்மலாக சோப் போட்டு நல்லா அலசிட்டு அப்படியே எடுத்து தூக்கி அலசுறதுக்கு இப்போ ஹேண்ட் வாஷ் பண்ணுறவங்களுக்கு இது ஈஸி, மிஷின் வாஷ்லையும் இது போட்டுக்கலாம். ஒரே ஒரு விஷயம் பண்ணக்கூடாது, என்ன அப்படின்னா காட்டன் துணியை வந்து நீங்கள் வாஷ் பண்ணிட்டு வெயிலில் காய வைக்காம இருக்கிறது நல்லது. காட்டன் துணியை நீங்கள் எப்பவுமே வாஷ் பண்ணிட்டு நிழல்ல காய வச்சு எடுத்து வச்சுட்டீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அந்த கலர் ஃபேட் ஆகாம புதுசாவே இருக்கும். சாரீ ரொம்ப நாள் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். சப்போஸ் நீங்கள் ரெகுலராக துவைச்சு துவைச்சு வெயிலில் காய போட்டு எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அது சீக்கிரமாக ஃபேட் ஆயிரும். அதனால காட்டன் மெட்டீரியல்ஸ் வந்து நீங்கள் எப்பவுமே வாஷ் பண்ணிட்டு வெயிலில் போடாமல் நிழல்ல காய வச்சு நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த டிசைன் பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கு. எல்லாத்துக்குமே கலர் காம்பினேஷனும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதுல நிறைய டிசைன் இருக்கும் இருக்கிறதுனால உங்களுக்கு அதிகமான சாரியை வாங்கி யூஸ் பண்ண முடியும். இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.